Hey guys, welcome back to Mister A K DUKER. நான் உங்கள் ஏகே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mister A K DUKER channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, secondhandbike வந்து இப்போ வாங்க போகிறோம். ஸோ அதை எப்படிலாம் செக் பண்ணி வாங்குகிறோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது என்ன ப்ரைஸ்க்கு வந்து முடிக்கிறோம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் வந்து இன்றைக்கி வாங்க போகிற பைக் வந்து பார்த்திங்கன்னா பேஷன் ப்ரோ. ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ தான் இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸ் கேங்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தன் வந்து ஒரு மாதிரி வினோதமாக இருப்பான். ஸோ அந்த மாதிரியான ஒரு வினோதமான ஆள் தான் இவன், இந்த ஃப்ரெண்டு. இவன் பேர் வந்து பார்த்திங்கன்னா அஜய். ஆல்ரெடி வந்து இப்போ ஒரு பைக் வந்து வச்சுருக்கான். பட் இது என்னென்னா அவனோட வந்து வேலை வந்து பார்த்திங்கன்னா பார்ட் டைமாக வந்து வந்து ரேப்பிடோ வந்து ஓட்டிகிட்ருக்கான். ஸோ அதுக்கு வந்து இந்த பைக்கை வந்து யூஸ் பண்ணாமல் அடிஷ்னலாக ஒரு பைக் வந்து வாங்கி வச்சு அதுக்காக ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த பைக் வந்து வாங்க போகிறான் செகண்ட் ஹேண்ட்ஸில். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கடையில் ஷாப்பில் போய் வாங்காமல் டேரெக்ட் ஓனர்கிட்ட இருந்தால் இந்த வண்டியை வந்து போய் வாங்க போகிறோம். ஐ மீன் செக் பண்ணிவிட்டு நல்லா இருந்தால் வாங்குவோம். இப்போ அவன் என்ன வண்டி வச்சுருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏன் வந்து இவன் ஒரு தினுசான ஆள் சொல்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு கண்டிப்பாக வந்து புரியும். ஏன்னா இந்த வயசில் வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபோர் ஏஜில் வந்து என்ன பைக் வந்து வாங்க போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா கேடிஎம்னுவோம், ஆர்சின்னுவோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பல்சரில் வந்து என்எஸ், ஆர்சி, ஆர்எஸ் இந்த மாதிரி வந்து நிறையா வந்து பேசிகிட்ருப்போம். பட் இவன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி வினோதமாக வந்து வாங்கியிருப்பான். ஸோ அந்த வண்டி என்ன வண்டி அப்படின்றத இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிடுவேன். அங்கே போயிட்டு அது என்ன வண்டி அப்படின்றத நான் வந்து காட்டுறேன். அவங்க வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்தாச்சு. நான் சொன்னேன்ல ஒரு பைக், இதுதான் அந்த bike, Avenger one sixty street. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவன் ரீசெண்டாக ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி வந்து வாங்கியிருந்தான். இந்த பைக்கு தான். நான் ஏன் இப்போ சொன்னேன் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு ஃபீல் ஆகியிருந்திருக்கும். இதோ வந்துட்டான் பாருங்கள், பார்த்தீங்களா இல்லையா பையன் எப்படி ஒரு மாதிரி தினுசாக இருக்கானா.
மச்சி இவன்டா. ஆமாடா இவன்டா. எவன்டா?
ஓகே, இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம் அப்படின்னா சைதாப்பேட் தான் வந்து போக போகிறோம். நான் அங்கே போயிட்டு வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
வண்டி ப்ரைஸ் வந்து நாற்பத்தஞ்சு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து முப்பத்தெட்டுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். முப்பத்தெட்டுலேருந்து கேட்க ஆரம்பித்து குறைஞ்சது ஒரு ஃபார்ட்டிலேயாச்சும் முடிக்கலான்னு இருக்கோம். போகிறோம். சைதாப்பேட்டை மெட்ரோவில் இருக்கோம். கரெக்டாக இன்னும் கரெக்டாக ஒரு டூ கிலோமீட்டர் தான். அங்கே அப்படியே அங்கே ரீச் ஆகிட்டு வண்டி ஓனருக்கு வந்து கால் பண்ணோம். கால் பண்ணிட்டு அவரை வர வச்சுட்டு என்னென்னு பார்க்கணும், என்ன ப்ரைஸுக்கு முடிக்கிறோம் அப்படின்றதையும் நான் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த வண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பார்த்துருக்கோம் ஸ்டாண்டர்டா.
சரியாயிடும்னு நினைக்கிறேன்.
இப்ப வந்துருவாங்க, பார்த்து பேசி அனுப்பி விடுங்க.
என்னது வந்துருவாங்களா?
நம்ம பசங்க தான் சார்.
உங்க பசங்கிறதுனால தான் உன்னை நிக்க வைக்கிறேன். வந்ததுக்கு அப்புறம் போ.
ஸோ காய்ஸ், இந்த வண்டி வந்து ஏன் ஓட்டி பார்ப்போம். வண்டி ஆஃப் ஆகிட்டே இருக்குன்றான் அவன்.
ஸோ வண்டி வந்து நீங்கள் எப்பயுமே வந்து வாங்கிட்டு ரெண்டு பேராகவே போங்க, அப்போ தான் உங்களால் ஓட்டி பார்க்க முடியும். நல்லா எவ்வளோ டாப் ஸ்பீடு அடிக்க முடியுமோ நல்லா அடித்து பாருங்கள். பிரேக்கு, அதுக்கப்புறம் இந்த கோன் செட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சஸ்பென்ஷனு, அதையுமே வந்து ஒரு நிமிஷம் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா சில இது வந்து பெண்டாக இருக்கும், அதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. அதை வந்து எப்படின்னா நம்ம ரெண்டு கை லைட்டாக விடும் போதே வந்து ஏன்னா ஒரு பக்கம் வண்டி போகுதா இல்லையான்னு பார்க்கணும். பட் இந்த இடத்துல வந்து அதை பார்க்க முடியுமான்னு தெரில, செக் பண்ணி பார்ப்போம். பிரேக் வந்து பார்த்திங்கன்னா பேடு சுத்தமாக பிடிக்கிற மாதிரியே ஃபீல் இல்லை. அவன் ஓட்டி பார்த்துட்டு வண்டி ஆஃப் ஆகுது சொல்கிறான், எதனால தெரில. மேபி பெட்ரோல் கம்மியாக இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரில. பட் வண்டி வந்து நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்குது. டிஸ்க்கு கை விட்டு பார்ப்போம், ஏன்னா வந்து பெண்டு இருக்கான்னு. ஸ்டேரிங் பெண்டாக இருக்குது, பார்த்தீங்களா? ஸ்டேரிங் வந்து பார்த்திங்கன்னா பெண்டாக இருக்குது. ஃபோர்க்கும் பெண்டாக இருக்கான்னு தெரில, ஸ்டேரிங் மட்டும் வந்தீங்கன்னா பெண்டாக இருக்குது. ரெண்டு கை விட்டு ஓட்டினா ப்ராப்ளம் வருமானு தெரில, திரும்ப பார்ப்போம். வண்டி ஸ்டிப்பாக தான் போகுது, வண்டி ஸ்ட்ரைட்டாக தான் போகுது, எந்த பக்கமும் வலிக்கிற மாதிரிலாம் ஃபீல் இல்லை. பிரேக்கு சுத்தம். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி வாங்கிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா தனியாக ஒரு இடத்துல வந்து நிற்க வச்சுருங்க. நிற்க வச்சு ஓட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவாக இருக்கும். டேய் பைத்தியக்காரன் நாயே,
அவ போயிட்டு I could have gone at Savgraki, no? சாப் சொல்லு, அவங்க போய் திரும்பி சொல்லு. சாவுகிராக்கி. பார்க்க போறேன், நான் ஓட்டிருக்கோம் தெரியலையா?
நான் எந்த அளவுக்கு திருகி திருகி ஓட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திருகி திருகி ஓட்டுறேன். லீக்கேஜ் என்ன இருந்தால் தெரியும். பேடெல்லாம் இருக்குது, பிரேக்கு தான் பிடிக்க மாட்டேது ஃப்ரண்ட்டில். அதுக்கப்புறம் ஆயில் லீக்கேஜு
போக மாட்டாடா, கார்ல எடுத்துன்னு போவாங்க.
ஸோ நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி பார்த்தேன், முறுக்கெல்லாம் பார்த்தேன், நல்லா தான் கியருமே நல்லா டப்பு டப்புன்னு தான் போட்டு அடிக்கிறேன். ஓகே, இதோ பாருங்க,
இது இல்லை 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 ஆனால் இது விழுந்து இருக்கு.
அதான் அப்படி வைக்கும் போது உடஞ்சிருக்கு. ஆனால் கீழே விழுந்து
இல்லை இல்லை, கீழே விழுந்தா இங்கேயும் இங்கேயும் இங்கே பாருங்க பள்ளம் வந்துருக்கா?
கீழே விழுந்து தேஞ்சிருக்குண்ணா. இங்கே பாருங்க,
பள்ளம் வந்துருக்கா? கீழே விழுந்ததால தான் ஆயில் மாற்றணும்னா நம்ம புதுசாக போட்டால் தான் நிற்கும்.
கொஞ்ச நாளைக்கு தானே வரும் அது.
நான் வந்து ரேப்பிட்டாக ஓட்டுட்டேன்.
ரேப்பிட் வேறு ஓட்டுறான்ல, ரெண்டு பேரும் வச்சுன்னு வலிக்கணும்ல வண்டி.
ஏன்னா வந்து நான் அதுவும் எனக்கு டபுள்ஸ்
இப்போ என்ன ஆகுதுன்னா ரெண்டு பேரும் போகும்போது இத்தனைக்கும் ஒன் சைடு வந்து லைட் அப்படியே போகுது வண்டி, புரியுதுங்களா உங்களுக்கு?
ஏன்னா வந்து நம்ம நம்பி ஒரு பேசஞ்சர் உட்காரணுமா, யாருன்னே தெரியாது. அவங்க கீழே தள்ளி தள்ளி விட்டா ஏன்னா எனக்கு
இப்போ இது வந்து ஏதோ பக்கத்தில் யூசேஜ் நம்ம பண்ணுறோன்னா பெருசாக தெரியாது, நம்ம இன்னொருத்தரை வச்சு ஓட்டுறோம்ல,
அதான் நான் சொன்னேன்ல, நான் என்ன சொன்னேன்னா வெளியே வரைக்கும் பேசஞ்சர் ஓட்டுறதுன்னா ப்ராப்ளம் இல்லை.
ஏன்னா அவன் வேலையாக தான் பார்க்குறான். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் முக்கிய முக்கியமாக இந்த இது பார்க்கணும்ல.
நம்மளுக்கு வந்து நான் இதை போய் இதுக்கு கண்டிப்பாக நான் ப பண்ண முடியும்.
இப்போ போர்க்கே பெரிய ப்ராப்ளத்தில் இருக்கு.
ஆ அது பெண்டு இருக்குது கண்டிப்பாக.
நம்ம ஏன்னா வண்டி எடுத்து ஓட்டினது கிடையாது. அதில் பாருங்கள், நான் போட்ட மீட்டருக்கும் இதுக்கும் என்ன கட்டுது, பத்து கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் தான். இன்றைக்கி தான் எடுத்தேன் வண்டியை.
ம் ஆ மூணு வருஷம் ஆயிடுச்சு. பேட்டரியோட கண்டிஷனே வந்து பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் தான் மேக்ஸிமம் வரும். திருப்பி நான் பேட்டரி வேறு மாற்றணும், என்ன அதெல்லாம் பார்க்கணும் நான். அதான் நீங்கள் பட்ஜெட் எவ்வளோ சொ என்ன சொல்கிறீங்க கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள்.
அதான் நான் தான் ஃபோனில் சொன்னேனம்மா,
என்னடா எவ்வளோடா சொன்னார்?
நீங்கள் இப்போ பார்த்து சொல்லுங்கள். இது இது இவ்வளோ வேலை இருக்குன்னு இல்லை
இல்லை நான் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த போ அதுதானா போ ஆனால்
வேலை இருக்க தாங்க செய்யும். ஒரு நிமிஷம்
இல்லை.
போருக்கு பேட்ரி கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் கொஞ்ச நாள் தான் லைஃப் வரும், இப்போ போயிடும் எப்படி இருந்தாலும்.
அதான் பார்க்கும்போது எப்படி இருக்கோ அதுதான். ஏன்னா நான் கழட்டிக்கெல்லாம் பார்க்க மாட்டேன்.
போருக்கு பெண்டு இருக்குது, நீங்கள் நீங்கள் வேணால் ரெண்டு பேரை வச்சு ஓட்டி பாருங்கள்.
ஒரு பெண்டு இருக்கு மட்டும்தான் உட்கார்.
வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து அவங்க நாற்பத்தி ரெண்டு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து நாற்பத்தஞ்சு சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டூ வந்து சொன்னாங்க. நாங்கள் வந்து ரவுண்டாக ஒரு தேர்ட்டி எயிட் கிட்டே, ரவுண்ட் இல்லை தேர்ட்டி எயிட் கிட்டே கேட்டோம். தேர்ட்டி எயிட்லாம் வராது அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரெண்டுக்கு தான் வாங்குறோம், அதனால் அவங்ககிட்ட கேட்டேன் என்னடா ரவுண்டாக எவ்வளோடா பண்ணலாம் அப்படின்ட்டு. ஃபார்ட்டினா முடிச்சிடலாம்னு சொன்னால் அப்புறம் கேட்டோம் ஃபார்ட்டிக்கு ஃபார்ட்டிக்கே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. வண்டியில் வந்து அந்த போர்க்கு வந்து பார்த்திங்கன்னா பெண்டு இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. நான் தனியாக ஓட்டும் போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அந்தளவுக்கு பெண்டு வந்து தெரில. வண்டி அப்படியே ஸ்ட்ரைட்டாக தான் இருந்தது, எந்த பக்கமும் வலிக்காத மாதிரி தான் இருந்தது. பட் டபுள்ஸ் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் அப்படியே இழுக்குது லைட்டாக. ஸோ அது பெண்டு இருக்குதுன்னு தான் நினைக்கிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி ஏதோ வாங்கணும். ஏன்னா அவங்க ஃபார்ட்டி டூ கீழே வராது அப்படி இப்படின்ட்டாங்க. அப்புறம் தான் கேட்டு அந்த ரெண்டாயிரம் ரூபாவே கம்மி பண்ணோம்.
ஸோ நீங்கள் ஒரு செகண்ட் ஹேண்ட்ஸ் பைக்கு எடு எடுக்க போகிறீங்க அப்படின்னா முக்கியமாக இன்ஜின் தான் மேட்ரு. இன்ஜின் வந்து நல்லா பார்த்துக்கோங்க. சேஸு அதில் எதுவும் கிராக்கு அந்த மாதிரி எதனா இருக்கா, முடிஞ்ச அளவுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச வரையும் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபியூவல் டேங்கில் ஓட்டை எதனா இருக்கான்னு மேக்ஸிமம் செக் பண்ண முடியுமான்னு எப்படி பண்ண முடியுமோ அப்படி பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து சம் டேங்க்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ரஸ்ட்டு ஃபார்ம் ஆகிட்டு ஃபுல்லாக பெட்ரோல் போடும்போது தான் தெரியும் அது ஹோல்ஸ் எதனா இருந்தால் லீக் ஆகும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நல்லா எவ்வளோ ரேஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ ரேஸ் பண்ணி வந்து பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து சில விஷயம்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் டயரு, டயரில் வந்து அவங்க சொன்ன இயர் தான் வந்து இருக்கா. ஏன்னா இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா கிலோமீட்டர் வந்து பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி சம்திங் வந்து ஓடி இருந்தது கிலோமீட்டர்ஸ். ஸோ அப்படி பார்க்கும்போது வண்டி வந்து அவங்க சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து சொல்கிறாங்க. டயரில் செக் பண்ணி பார்த்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டயர் வந்து இருந்தது. ஏன்னா மேனுஃபேக்சரிங் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வண்டி வாங்கும்போது என்ன இயரில் நம்ம வண்டி எடுக்கிறோமோ அந்த இயர் டயர் தான் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் செக் பண்ணோம். ஏன்னா இப்போ அவங்க கிலோமீட்டர் வந்து ஓடோவில் எதனா வந்து மாற்றிருக்காங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து டயரில் வந்து பார்த்து பார்த்து செக் பண்ணலாம். இப்போது பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் அப்படின்னும் போது டயர் வந்து மாற்ற வேண்டிய வேலை கிடையாது, ஸ்டாக் டயரு. ஸோ அப்போ அதே இயற்கான டயர் வந்து அதில் இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கணும். அதை பார்த்தோம். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. அதுக்கப்புறம் டபுள்ஸ்லாம் போய் செக் பண்ணோம். பள்ளத்துலேயும் ரெண்டு மூணு பள்ளத்துலலாம் விட்டு விட்டு எடுத்து பார்த்தோம். சஸ்பென்ஷன் ஆக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு. ஏன்னா சில சஸ்பென்ஷன்லாம் ஜாம் ஆகிட்டு இருக்கும், அவங்க ஓட்டாமே இருந்திருப்பாங்க. ஸோ அப்போ வந்து எப்படின்னா ஹார்டாக இருக்கும். ஸோ அதையுமே வந்து பார்த்துக்கோங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா ஓஎல்எக்ஸில் வந்து ரவுண்டாக வந்து ஃபார்ட்டி கே வந்து பார்த்திங்கன்னா முடிச்சிருக்கோம். இந்த டீல் வந்து ஓகேவா இல்லையான்றதை வந்து சொல்லுங்கள். இந்த மாடல் வந்து பார்த்திங்கன்னா Passion Pro I three S B S six disc type. So அது வந்து ஓரளவுக்கு நல்ல டீல் தான் நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்து அப்படின்னா ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். So be single, stay safe. எல்லாருக்கும் பாய். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து நான் உங்களை மீட் பண்ணுறேன்.